ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது நிறைய செய்திகள் வந்து ஒன்று ஈரான் தரப்புல இருந்து, இன்னொரு பக்கம் பார்த்தா ஹவுதி ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்கள்கிட்ட இருந்துன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல இருந்து தகவல் வந்திருக்குது. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அமெரிக்கா வந்து சமாதானம் பேசுறதுக்காக ஒரு பக்கம் லெபனான்லயும் சரி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள்ட்டையும் சரி முட்டி மோதிட்டு இருக்காங்க. இதுக்கு இஸ்ரேல் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லாமே ஒரு தொகுப்பா பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் இது மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றதுக்கு அது ஒரு காரணமா இருக்கும். ஏன்னா கொஞ்ச நாள் நம்ம நடுவில் வீடியோ போட முடியாம விட்டுருந்தோம், அதனால ரெக்கமெண்டேஷன் குறைஞ்சிருச்சு. மற்றவங்களுக்கு காட்டுறதுக்காக நீங்க ஒரு லைக் போட்டுக்கோங்க. இப்ப முதல் விஷயம் பார்க்கலாம். மற்றதெல்லாம் போறதுக்கு முன்னாடி பாலஸ்தீன விஷயத்துக்கு இப்ப வந்து ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு சில விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. நீங்க வந்து நியூஸ்ல பார்த்திருந்தாவே தெரியும், கடந்த 24 மணி நேரமாக அதை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க நியூஸ்ல எல்லாம். ஈரான் வந்து இந்தியாவை பகைச்சிருச்சு, ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக பேசிருச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ஒரு ட்வீட் போட்டுட்டாங்க அப்படின்லாம் வந்து பெருசா பேசிட்டு இருக்காங்க. என்னதான் நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதுல வந்து அவங்க பாத்தீங்கன்னா ஒரு 3 நாடுகள் சொல்றாங்க. அதுல முதல் நாடு இந்தியா, காசா, மியான்மர். இந்த மூன்றும் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வாழ்றது வந்து ரொம்ப சிரமமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த நாடு, அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, கொஞ்சம் இவர்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தோடு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அங்க சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருக்காரு பாருங்க, இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் வந்து என்ன போட்டிருக்காருன்னா, அப்படிலாம் கிடையாது, நீங்க ஏதாவது வந்து சோசியல் மீடியால 1-2 வீடியோ பார்த்துட்டு அப்படிலாம் சொல்லாதீங்க, நாங்க வந்து சிறுபான்மையர்களுக்கெல்லாம் இங்க வந்து என்ன பண்றோம், சம உரிமையை தான் கொடுத்துருக்கோம், அவங்களெல்லாம் நாங்க நல்லா தான் வச்சிருக்கோம், எங்க நாட்டுல அப்படிலாம் வந்து பாகுபாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு அவர் ஒரு பதிலுக்கு ட்வீட் போட்டிருக்காரு. இதை வந்து எப்படி பேசிட்டு இருக்காங்கன்னா, ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் சண்டை, அவங்க நம்மளை பகைச்சிட்டாங்க, அவங்க நம்மளை பத்தி பேசிட்டாங்க, அவங்க நம்மள்ட்ட வம்பிழுக்கிறாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதனால இந்தியாவுக்கும் ஈரானுக்குலாம் ஒரு பெரும் பிரச்சனை இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. இதுக்கு முன்னாடி வந்து ரைசி அவர்கள் இருந்த போது கூட வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து உறவு இருந்துச்சு இந்தியாவுக்கும் ஈரானுக்கும். இப்ப வந்து பெசக்சியன் அவர்கள் அவருக்கும் மேல, அவரை பொறுத்தளவுக்கு யார்ட்டையும் சண்டை போட்டக்கூடாது, நாம ஒண்ணு நம்ம வேலை ஒண்ணுன்னு இருந்துடணும், இருக்கிற இடம் தெரியாம போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அமுக்கமா ரொம்ப அமைதியா சண்டை சச்சரவு இல்லாம தான் வச்சுட்டு இருக்காரு. அவரு அமெரிக்காட்டே சண்டை போடுறதுக்கு தயாரா இல்லைங்கும் போது இந்தியாவெல்லாம் போய் பகைச்சுப்பாங்களா? பகைச்சிக்க மாட்டாங்க. இவங்க ஒரு பொதுவான ஒரு கருத்தா வந்துச்சு, அது அதோட பதில் சொல்லியாச்சு. இருந்தாலும் நேற்று ஃபுல்லா வந்து ஒரு நாள் ஃபுல்லா நியூஸ்ல வந்து இதுதான் வந்து போயிட்டு இருந்துச்சு. இது வந்து பொதுவான விஷயம். அடுத்து நம்ம அப்படியே வந்து பாத்தீங்கன்னா போர் சம்பந்தமா பார்க்கலாம். இப்ப நம்ம ஒரு வாரமாவே என்ன சொல்லிட்டு இருக்கோம், லெபனான்ல இருந்து போராளி குழு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க இஸ்ரேல. இஸ்ரேலும் பதிலுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, லெபனான்குள்ள போய் சூறையாடி கொண்டுதான் இருக்கிறாங்க. லெபனானுடைய எல்லை பகுதியிலாம் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கம் இருந்துமே மக்கள் எல்லாமே ஊருக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லையில மக்களே இல்லைங்கிற அளவுக்கு லெபனான்லயும் இல்லை, இஸ்ரேல்லையும் இல்லை. ஏன்னா நம்ம போய் சொல்லக்கூடாது, லெபனான்ல இருக்கக்கூடிய மக்களும் தான் காலி பண்ணி போயிருக்காங்க. அங்கேயும் சில பாதிப்புகள் நடந்துட்டு இருக்கு, தாக்குதல் நடந்துட்டு இருக்கு, பொதுமக்கள் வந்து பாதிப்படைஞ்சிட்டு இருக்காங்க இஸ்ரேலால. ஆனா இஸ்ரேல்ல வந்து பார்க்கும்போது வடக்குல பல பகுதிகள் வந்து லெபனானுடைய கண்ட்ரோலுக்கே போயிருக்கு. அங்க நிறைய மக்கள் இல்லை, நிறைய குடியிருப்புகள் இல்லை. எல்லாத்துக்கு மேல அந்த எல்லைகள்ல நிறைய இராணுவ தளத்தை வந்து வச்சிருந்திருக்காங்க. அத்தனை இராணுவ தளமும் பார்த்தா பலத்த அடி வாங்கி இருக்குது, நிறைய சேதம் ஏற்பட்டிருக்கு. முக்கியமா உளவு தகவல் சேகரிக்கிறதுக்காக உளவு மையம்லாம் வச்சிருக்காங்க. அதெல்லாம் போட்டு தள்ளி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாளை பின்ன போற ஆரம்பிச்சிட்டா உளவு தகவல் மையம்னு ஒன்று இருந்தா தானடா உளவு எடுப்பீங்க, இனிமேல் உங்களுக்கு உளவு தகவலே கிடைக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல்ல அதெல்லாம் வந்து போட்டு சம்பவம் பண்ணி ஒரு 11 மாசமா வச்சிருக்காங்க. இந்த நிலைமையில இந்த ஒரு வாரமா எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, அவ்வளவுதான், அடுத்தது லெபனான் போற ஆரம்பிக்க போது. இஸ்ரேலும் வந்து 2 தடவை சொல்லிட்டாங்க. இப்ப மட்டும் 10 நாள்ல பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், நாங்க ஆரம்பிக்க போறோம் ஆரம்பிக்க போறோம்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. தரைவழிக்குள்ள அனுப்ப போறோம்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. நிலைமை முத்தி போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இப்ப அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு நீங்க லெபனான்ட்டு போற ஆரம்பிக்காதீங்க, அவங்கள்ட்ட போற ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இப்பவே நீங்க 20 வருஷம் பின்னோக்கி போயிட்டீங்க, பலத்த அடி. பத்தாவதுக்கு வந்து பார்த்தா ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுடைய ட்ரோன்களையே சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட எங்கனாலேயே கடல்ல வந்து சமாளிக்க முடியல. அவங்க இப்போ உங்க மேல போர் செய்யறதுக்கான இன்னொரு கதவை திறந்து விட்டுருக்காங்க. அதனால என்ன பண்ணனா, ஏமன்ல வந்து நம்ம சமாதானம் பேசலாம், எங்களே அடிக்காதீங்க, இஸ்ரேலுடைய தலைநகரத்தை நோக்கியே நீங்க வந்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணை அனுப்பியிருக்கீங்களே, இனி அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஏமன்ட்ட போய் சமாதானம் பேசலாம். அதே இன்னொரு பக்கம் லெபனான்ட்ட நீங்க சண்டை இழுக்காம இருந்தாவே அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து சண்டை போட மாட்டாங்க, அதனால போரை தொடங்கிடாதீங்கன்னு சொல்லிட்டு இப்போது அமெரிக்கா வெளிப்படையாக வலியுறுத்திட்டு இருக்காங்க. இதே நேரத்துல இதை முழுசா நம்பலாமானா முழுசா நம்ப முடியாது. அவங்க இந்த மாதிரி தான் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஆயுதம் பிசினஸ் ஆகணுமே, அந்த ஆயுதத்தை வித்து தானே அவங்க பொழைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய முதல் பிரதானமான வருமானமே ஆயுத பிசினஸ்ல தான் நடந்துட்டு இருக்கு. இப்படிதான் வந்து உக்ரைன்லயும் சொல்லுவாங்க. உக்ரைனுக்கு வந்து ஆயுதத்தை கொடுக்காம இந்த போரை நிறுத்தி இல்லாமல நிறுத்த மாட்டாங்க. உக்ரைன்லயும் இப்படிதான் பேசுவாங்க, அதே மாதிரி இஸ்ரேல்ட்டையும் அப்படிதான் பேசுவாங்க. ஆனா இப்போதைக்கு வந்து வெளிப்படையா அவங்க வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, லெபனான்ல போற ஆரம்பிச்சிடாதீங்க, ஏமன்ல போய் சமாதானம் பேசுங்க, அவங்க உங்களை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, தடுத்துக் கொள்வதற்காக சமாதானத்துக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. அது இல்லாம இஸ்ரேலுடைய இன்னொன்னு வந்து பார்த்தா எஜிப்டுடைய ரெண்டுடைய வந்து பார்த்தா இந்த கப்பல் போக்குவரத்து தடை செய்யப்பட்டனால செங்கடலினால வந்து போக்குவரத்தே இல்லாம பெரும் பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல எந்த பொருளும் வரது இல்லையான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது, வேற வழியா சுத்தி சுத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய செலவு பண்றாங்க, நிறைய நாள் ஆகுது, அவ்வளவுதானே தவிர பொருள் எல்லாம் எல்லா பக்கமும் பற்றாக்குறை இல்லாம கிடைச்சிட்டு இருக்கு. விலைவாசி தான் ஏறி போய் கிடக்கு. இப்படி ஒரு நிலைமை நடந்துட்டு இருக்குது. அதனால வந்து அமெரிக்கா வெளிப்படையா சொல்லிட்டு மறைமுகமா நீங்க அடிங்க ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்ல அப்படியே அடிக்க வேண்டாம்னு சொன்னாலும் இஸ்ரேல் வந்து அவங்க பேச்சை கேட்டுட்டு கம்முன்னு இருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரும் சந்தேகமா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல நமக்கு தெரியும் லெபனான் அடிச்சுட்டே இருக்காங்க, கண்டிப்பா அடிப்பாங்கன்னு தெரியும். இப்ப வந்து ஏமன்ல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலை நோக்கி வந்து ஏவுகணை தாக்குதல்ல செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தலைநகரத்துக்கே வந்து ஒரு அலர்ட் கொடுத்துட்டாங்க. பாருங்க, தலைநகரத்திலே கை வச்சிருக்கோம், எங்களால முடியாதுன்னா நினைச்சுக்காதீங்க, நாங்க அங்கிருந்து இங்க அடிப்போம் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டு மிரட்டி இருக்காங்க. ஈரானை பத்தி நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், அவங்க இப்போதைக்கெல்லாம் சண்டைக்கு வர மாட்டாங்க, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு இருக்காரு பெசக்சியன் அப்படின்னு சொன்னோமா. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு பெசக்சியன் அவர்கள். என்ன போர் செய்ய போறாரா அப்படின்னு கேட்டா போரெல்லாம் செய்ய மாட்டாரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து ஏமன்ல இருந்து ஏமனுக்கு அந்த ஏவுகணை இருக்கு பாருங்க, அது எங்களோடதுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது நாங்க குடுக்கலன்னு சொல்லிட்டு, ஆனா மறைமுகமா வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, நாங்க தான் அந்த வேலையவே ஆரம்பிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை வந்து பேட்டியில பேசியிருக்காரு. அவர் சொல்றது, அதை நாங்க கொடுக்கல, எங்கள்கிட்ட இருக்கிறதோட அவங்கள்ட்ட ஆயுதங்கள் இருக்கு, எங்களை விட அவங்க பலமானவங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு எங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. ஆனா எங்க மேல பழிய போட்டுறாதீங்க, இது எங்களுடைய சண்டை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி விலகுறாங்க. இதை வந்து மறைமுகமா ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இப்ப நேரடியா ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்காது, அதுக்கு பதிலாகத்தான் ஏமனை வச்சு தாக்குறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சு வந்திருக்கு. ஏன்னா ஏமன் இத்தனை நாள் கழிச்சு பேலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலமாக இஸ்ரேலுக்குள்ளேயே தாக்கியிருக்காங்க. இன்னொரு முனை, போருக்கான முனையை வந்து திறந்து விட்டுருக்காங்க. அங்கிருந்து இங்க தாக்குதல் வரும் அப்படிங்கிறதை வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஈரான் செய்ய முடியாததை ஈரான் இவர்கள் மூலமாக செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வருது. ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து பார்த்தா ஃபுல்லா வந்து லெபனான்லேயே ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தா ஏமன்லேயே ஆகட்டும் அவங்கள டச் வச்சிருக்காங்க. அவங்களுடைய இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க இயங்கி கொண்டிருக்கு, ஆயுதம் போயிட்டு இருக்கு. எல்லாருமே அவங்களுடைய கட்டளை வந்தா ஈரான்ல மட்டும் இல்ல, லெபனான்லயும் சரி ஏமன்லயும் சரி பேச்சை கேட்பாங்க. அவங்க தான் மாஸ்டர் மைண்டு. அப்ப ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லி அங்க இருக்கக்கூடிய பெசக்சின் அவர்கள் மறுத்து அது வந்து அங்கிருந்து தாக்குதலா வராட்டினாலும் கூட ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் அதை அப்படியே வந்து அந்த கமாண்டை கொண்டு போய் எங்க கொடுப்பாங்கன்னா ஏமனுக்கு கொடுப்பாங்க. ஏமன்ல இருக்கக்கூடிய பேர் வந்து பார்க்கும்போது அடிச்சது என்னமோ ஏமன்ட்டு வந்துடும், ஆனா மறைமுகமா எல்லாமே ஈரான் செய்யக்கூடிய காரியமா இருக்கும். ஈரானை பொறுத்தளவுக்கு ரொம்பவே பொருளாதாரத்திலையும் வந்து ரொம்ப நெருக்கடிகளை வந்து அவங்க சந்திச்சுட்டு தான் இருக்கிறாங்க. எத்தனைதான் அவங்கள்ட்ட ஆயுதங்கள் இருந்தாலும் அந்த டெக்னாலஜியெல்லாம் அவங்க ஏற்கனவே வந்து லெபனானோடையும் ஏமனோடையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியான பேலிஸ்டிக் ஏவுகணைகள், இந்த மாதிரியான ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளுடைய டெக்னாலஜி வந்தது பார்த்தா ரஷ்யாட்ட இருந்து தான். ரஷ்யாட்ட இருந்து ஈரான்ட்டு வந்துச்சு. ஈரான்ட்டு இருந்து வந்து பார்த்தா ஒன்று வந்து ஏமன், இன்னொரு பக்கம் லெபனான்னு சொல்லி அவங்களுடைய குழுக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு டெக்னாலஜியை கொடுத்துட்டாங்க. இது எது இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் அதை வச்சு அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. அதனால இந்த ஏவுகணை அங்கிருந்து வந்துச்சுன்னு வந்து சொல்லவே முடியாது. இவங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த மாதிரியான ஏவுகணைகள்லாம் கடல்ல வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் வந்து ஈரானை வம்பிழுக்கிறதுக்காக அவங்க மேல பழி போடுறாங்க, அவங்க இல்லைன்னு வந்து சொல்லிக்கிறாங்க. ஆனா மறைமுகமா இனிமேல் வந்து ஈரான் செய்யல செய்யல அப்படிங்கறதெல்லாம் விட்டு போட்டு ஈரான் என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் ஏமனை வச்சு செஞ்சுப்பாங்க அப்படிங்கறது மட்டும் தெரிய போகுது. நேரடியாக இனி ஈரான் இல்லை, ஈரானுக்கு பதில் ஏமன் தான் வந்து இனிமேல் ஈரான் அப்படிங்கிறது தான் இந்த தடவை வந்து இஸ்ரேல் மேல செய்த தாக்குதல் காமிச்சிருக்குது அப்படிங்கிறாங்க.
அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யஹ்யா சின்வார் அவர்கள் காசாவிலிருந்து அவர் தான் இப்போ வந்து தலைமை பொறுப்பை ஏற்றிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. யாருக்குன்னா ஏமனில் இருக்கக்கூடிய அப்துல் மாலிக் அவர்களுக்கு. அதிகமான நேரம் நம்ம கடிதம் வந்து லெபனானுக்கு போச்சு, நஸ்ருல்லாட்ட போச்சு, அதே மாதிரி ஈரான் பக்கம் போச்சுன்னுலாம் பார்த்துருப்போம். இன்னைக்கு ஏமனுக்கே அவங்க எழுதியிருக்காங்க. எழுதி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க, உங்களால் என்ன செய்ய முடியும்னு காமிச்சிட்டீங்க, அதுலேயும் வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய அடி ஆழத்தையவே போய் தொட்டுட்டு வந்துட்டீங்க, அவங்களுடைய ஆழம் அப்படிங்கிறதே வந்து தலைநகரமாக இருக்குது, அதவே நீங்கள் சாய்ச்சிட்டீங்க, அதவே நீங்கள் தாக்கிட்டீங்க, அதுவும் அவங்களால கண்டுபிடிக்க முடியாத வகையில் செஞ்சிட்டீங்க, அவங்களுடைய எந்த ஒரு வான்பரப்பு சாதனமும் அதை கண்டுபிடிக்க முடியலைன்னா உங்களுடைய சாதனங்கள் எந்த அளவுக்கு துல்லியமாக இருந்துச்சு, அது எவ்வளோ வந்து சக்தி வாய்ந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அவர்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் என்ன தெளிவான செய்தியை அவர்களுக்கு உணர்த்தணும்னு நினச்சிங்களோ இது மூலமாக உங்களுடைய வலிமையை நீங்கள் உணர்த்தி விட்டீங்க. அதே நேரத்தில் நாங்களும் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம், எங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குது, நீங்கள் எங்களுக்காக தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, நாங்களும் வந்து பார்த்தா வீரர்களாகட்டும் ஆயுதங்களாகட்டும் படையாகட்டும் இன்னும் வந்து இந்த விஷயத்தில் நாங்கள் போராடக்கூடிய மனப்பான்மையோடு தான் இன்னும் இருந்துகிட்ருக்கோம். நாங்கள் விட்டு தரவே மாட்டோம். சமாதானம் அப்படிங்கிறது வந்து நிரந்தர நிறுத்தம் வந்தால் மட்டும்தான் நடக்கும், இல்லாட்டினா நாங்களும் பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான் இருந்துகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு நாங்களும் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு செஞ்சதும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, உங்களுடைய ஸ்ட்ராங் என்ன அப்படிங்கிறத இஸ்ரேலுக்கு காமிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு ஒரே கடிதத்தில் யஹ்யா சின்வார் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா எப்பயுமே வந்து பார்க்கும்போது ஒன்றா வந்து காசால ரொம்ப அடி வாங்கிட்டே இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது, அந்த மாதிரிலாம் வரும்போது அந்த நேரத்தில் வந்து அந்த பக்கம் இருந்து வந்து திசை திருப்புறக்காக தாக்குதல் செய்கிறாங்களா அப்படிங்கக்கூடிய பேச்செல்லாம் வருமில்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. இவங்க சொல்கிறாங்க நாங்களும் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், நீங்களும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ வந்து இஸ்ரேல் நல்லாவே வாங்கி கட்டியிருக்குது அப்படிங்கிறதையும் வந்து முடிச்சிருக்காரு. இது லெபனான், ஈரான், ஏமன் இந்த விஷயம்லாம் பார்த்துட்டுமா அப்படியே நம்ம வந்து காசாக்குள்ளே போகலாம். காசாக்குள்ளேயும் வந்து பார்க்கும்போது கடுமையான தாக்குதல் தான் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா 2 வாரம் கழிச்சு வந்து மறுபடியும் போர் ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னோம்ல. நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க, நிறைய வீடியோ வெளியிருந்திருக்குது, எல்லாமே கடுமையான தாக்குதல். அதில் வந்து பார்த்தா 7 மெர்கவா டேங்குகளை தாக்கக்கூடிய மாதிரியான காட்சிகளெல்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது இல்லாமல் வந்து செய்த வான் தாக்குதலை வந்து பார்க்கும்போது ரஃபா பகுதியில் 20 பேரும், நுசைராத் முகாம் கிட்ட 20 பேரும் வந்து இறந்துருக்காங்க. வெஸ்ட் பேங்க்ல 20 பேத்துக்கு மேல வந்து கைது செய்துட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து அடாவடியான காரியங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் உள்ள நுழைந்த சிப்பாய்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க 30 நபர்களுக்கு மேல வந்து நேற்று இறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதெல்லாம் தான் அங்கே முக்கியமாக வந்து தாக்குதல்னு சொல்லும் போது வந்து பார்த்தா 2 வாரத்துக்கு பிறகு நடந்த தாக்குதலா இருக்குது. மற்றபடி எப்பயும் வழக்கம் போல வந்து தரைவழி தாக்குதல் போயிட்டு இருக்கு, எல்லா பக்கமும் வந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. ஸ்பெஷலா தனியா எதுவும் சொல்றதுக்கு இல்லை.